ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர மகா பெரியவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, Dharisanam Digital அன்பர்களே, உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசீதி பெற்ற தரிசனம் வாயிலாக சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நம்ம பொதுவாக இதுக்கு முன்னாடி சில எபிசோடுகளில் பெரியவாருடைய பிறப்பும் அவருடைய குருநாதர் முதல் பீடாதிபதி ஆதிசங்கர பகவத்பாதாவுடைய சிறப்பையும் பார்த்து வரோம். காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் எப்படி தங்களுடைய குருமார்களுடைய அப்படியே பரம்பரையை பின்பற்றி வந்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. மகாபெரிய சுவாமிகளுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் தேனம்பாக்கம், ஓரிக்கை, கும்பகோணம், இளையாத்தங்குடி. இந்த இளையாத்தங்குடி எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை இதற்கு மையப்பகுதியில் திருமயத்திலேருந்து ரொம்ப அருகாமையில் இருக்குது. ஏன் நான் அந்த இடத்தோட பதிவு செய்கிறேன்னா, தரிசனம் டிஜிட்டலை பார்க்குறவங்க அந்த ஊருக்கு போகணுன்னு நினச்சா அதுக்கு கரெக்டாக நாங்கள் வழிகாட்டணும்ல, அதனால தான் இந்த திருமயத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இளையாத்தங்குடியில் நம்முடைய மகாபெரிய சுவாமிகள் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி. அறுபத்தாறு அறுபத்தி ஏழு கழவையில் இருக்குது பிருந்தாவனம். அறுபத்தி ஐந்தாவது பீடாதிபதி நம்முடைய மகாதேவேந்திர சுவாமிகள். மகாதேவேந்திர சுவாமிகளுடைய பிருந்தாவனம் இருந்த இடத்துல அடிக்கடி பெரியவா விஜயம் செய்து தன்னுடைய இதயத்தை இளைப்பாரி கொண்டிருக்கக்கூடிய இடம் இளையாத்தங்குடி. அது இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டையை சேர்ந்த ஒரு ஆசிரியர் சுந்தரேசன் அவருடைய துணைவியார் அரசு பணியிலேருந்து ஓய்வு பெற்று அத்தனை பணத்தையும் அந்த பீடத்துக்கே மடத்துக்கே கொடுத்துட்டு வேத பாடசாலையை நடத்தி குழந்தைங்களோட வாழ்க்கையை தர்ம நெறியோட வாழ்கிறாங்க. வாழ்க்கையில் ஒரு தடவையாவது பெரியவா பக்தர்கள் இளையாத்தங்குடி அறுபத்தி ஐந்தாவது பீடாதிபதி குருமகா சன்னிதானம் மகாதேவேந்திர சுவாமிகளுடைய பீடத்திற்கு ஸ்ரீமடத்துக்கு போயிட்டு வாங்க. இப்போ நம்ம அப்படியே போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த சம்பவம். ஒரு பொன்மாலை பொழுது, ஒரு வேப்ப மரம், அதற்கு கீழே கயத்து கட்டில், உண்பதற்கு ஓடு, உடுத்துவதற்கு காவி, இருப்பதற்கு ஒரு மரநிழல், வாழ்க்கையில் ஒற்றை வளையலைப் போல தனிமை. இதுதான் ஒரு ஞானியினுடைய பீடாதிபதியினுடைய இலக்கணம். அதுக்கு சற்றும் பிசிறில்லாமல் வாழ்ந்தவர் மகாபெரிய சுவாமிகள். ஒரு அந்தி சாய் நேரத்தில் ஒரு வண்டியிலேருந்து ரெண்டு பேர் வராங்க. ஒருத்தர் கும்பகோணத்தை சேர்ந்த சந்திரமௌலி, இன்னொருத்தர் அவருடைய நண்பர். பெரியவாளை நெடுஞ்சாங்கடையாக நமஸ்காரம் பண்ணுறாங்க.
அன்னைக்கு வெள்ளிக்கிழமை இரவு நேரம். பெரியவா கேட்குறார், என்ன விஷயமா வந்தேன்னு. சனி ஞாயிறு லீவு பெரியவா, திங்கக்கிழமை கோகுலாஷ்டமி, மூணு நாள் மொத்த லீவு, பெரியவாளுக்கு கைங்கரியம் செய்யலாம், பணிவிட செய்யலான்னு வந்திருக்கேன்னார். பெரியவா உள்ளே போய் சாப்பிடுன்னார். ஏன்னா பொதுவாக மடாதிபதிகளை சேவிச்சா குலம் என்ன, கோத்திரம் என்ன, தாத்தா பேர் அப்பா பேர் கேட்பா. ஆனால் வைணவ பெரியவர் ஜீயர் எழுதுகிறார், ஒரு மடாதிபதிகிட்ட போய் நமஸ்காரம் பண்ணால் சாப்பிட்டியாச்சான்னு வைத்த பார்க்குற ஒரே மடாதிபதி காஞ்சி பெரியவர்னு. அப்பேற்பட்ட பெரியவர் போய் இவரை சாப்பிடுன்னார். சந்திரமௌலி சாப்பிட்டு வர்றதுக்குள்ள மடத்தினுடைய மேலாளரை கூப்பிட்டார். மடத்து மேலாளருக்கு ஒன்றுமே புரியல, எதுக்கு திடீர்னு பெரியவா நம்மளை கூப்பிடுறான்னு. இந்த சந்திரமௌலியை சாப்பிட வச்சு எப்படியாவது அவனை ஊருக்கு திருப்பி அமுச்சிடு, கார்த்தால நாலு மணிக்குள்ளே அவன் ஊரில் இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, கும்பகோணத்துலேருந்து வந்து பெரியவாளுக்கு கைங்கரியம் பக்கத்துலேருந்து பணிவிட பண்ணணும்னு வந்தவரை திருப்பி அனுப்பிச்சா மனசு எப்படி வேதனையாக இருக்கும். ஏன் எதுக்குன்னு சொல்லலை, கும்மிருட்டு இளையாத்தங்குடியிலேருந்து திருமயத்துக்கே வா படாத பாடுபட்டு அவரை திருப்பி அனுப்பி வைக்கிறார். இந்த எண்ணெயில் அப்பளத்தை போட்டால் ஒரு கொப்பளம் வர்ற மாதிரி அவர் மனசெல்லாம் குமிழ் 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 குமிழாக கொப்பளம். பெரியவா ஏன் என்னை ஆற்றுக்கு போக சொன்னா, ஏன் பக்கத்தில் இருக்க வேண்டாம்னு சொன்னா, ஏன் பணிவிட பண்ணக்கூடாதுன்னு சொன்னா, இப்படி ஒன்றுமே பெரியவாளுக்கு பற்றி புரியல. அவர் நேராக வந்து தொடர் வண்டியில் ட்ரெயினில் ஏறினார். ராத்திரி பத்து மணிக்கு ஏறி கார்த்தால மூணு நாற்பத்தஞ்சுக்கு கும்பகோணத்தில் வந்து ட்ரெயின் நிற்குது. கீழே இறங்குறார். ஒரு மாட்டு வண்டி இவன் ஆற்றை நோக்கி போகுது. இப்போ நல்லா பார்த்துக்கங்க, இந்த கருணை கடல் கருணாமூர்த்தி ஜெகன் புகழும் ஜெகத்குரு எப்படி பக்தர்களை காக்கிறாருங்கிறதுக்கு இந்த ஒத்த செய்தி போதும் Dharisanam Digital நேயர்களுக்கு. இவர் போய் இறங்குறதுக்கு ஒரு நாடிகைக்கு முன்னாடி, இவர் போய் இறங்குறதுக்கு ஒரு நொடிக்கு முன்னாடி, ஒரு வினாடி, ஒரு நாளிகைக்கு முன்னாடி அவ அம்மா அதிகாலையில் குளிச்சு மடியா ஆச்சாரமா குமிட்டி அடுப்புன்னு அந்த காலத்தில் இருக்கும், மூணு குமிழ் இருக்கும். கிருஷ்ண ஜெயந்திக்காக வெள்ளப்பாக கிண்டின்னு இருக்காங்க. எண்பத்தி ஏழு வயசுடைய தாயார். அவளுடைய அந்த குமிட்டி நொடிச்சு வெள்ளப்பாகு மேலே ஊத்திடுத்து. இவர் கதவை திறக்கிறதுக்கும் அந்த மாமியினுடைய உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வெள்ளப்பாக கொட்டிக்கிறதுக்கும் சரியா இருந்தது. உடனே துடிச்சு போய் இந்த பிள்ளைய அந்த ஆஸ்பத்திரியில் சேர்த்தார். பதினேழு நாளில் மாமி குணமாகி ஆற்றுக்கு வந்துட்டார். அதற்கு பிறகு ஒரு மாதம் கழித்து இவர் காஞ்சி ஸ்ரீமடத்துக்கு போகிறார். வரிசையில் பூப்பழம் தட்டுகளோடு நிற்கிறார். ஒரு பதினஞ்சு பேரை தாண்டி சந்திரமௌலி கிட்ட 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 பசுவை நோக்கி கண்ணுக்குட்டி போகிற மாதிரி வரார். பெரியவா ஒற்றை புன்முறுவலோட கேட்ட வார்த்தை, நீ எனக்கு பணிவிட பண்ணணும்னு நினச்சி வந்த, நீ எனக்கு பணிவிட பண்ணணும்னு நினச்சி வந்த, நான் உன்னை பெத்த பராசக்தி காமாட்சி மீனாட்சி உன்னைய தவமிருந்து பெத்த ஆண்டாள் நாச்சியாருக்கு பணிவிட பண்ண அமுச்சு வச்சேன், ஒன்றும் வருத்தம் இல்லையே அப்படின்னு பிரசாதத்தை கொடுத்துட்டு உள்ளே போனாராம். கடவுளை நம்பியார் கைவிடப்படாருங்கிறதுக்கு இந்த கதை ஒரு உதாரணம் இல்லையா? மீண்டும் தரிசனம் டிஜிட்டலில் நாளை மற்றொரு செய்தியில் சந்திப்போம்.